திமுக ஆட்சி மீண்டும் மலரணும். இதுக்கு நீங்க எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நடக்கும். இல்லைன்னா அந்த 100 நாள் வேலை திட்டத்தும் போயிடும். திமுக ஆட்சி மீண்டும் வந்தா 150 நாள் வேலை திட்டம் சொல்றதா சொல்லி இருக்குதுங்க அவங்க. நான் இப்ப வந்து முழுசா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய ஃபண்டு இப்ப திட்டத்தை மாத்திரம் நாங்க 60 ரூபாய் கொடுக்குறோம், மாநில சர்க்கார் 40 ரூபாய் போட்டு கொடுங்கன்னு சொல்லி இது வரைக்கும் அது இல்ல. படிப்படி அந்த திட்டத்தை குறைக்கணும்ன்றதான் ரெண்டு அடிமையில புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஒண்ணு எடப்பாடி, அவங்க வெட்டி தொழில் அவங்க பாத்துக்குவாங்க. இன்னொன்னு அப்பமாக அவங்க பாத்துக்குவாங்க. அவங்களை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வேலையை உறுதியா செஞ்சா 2002 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் உறுதி. வாய்ப்புக்கு நன்றி. அடுத்தபடியாக கூட்டத்தின் தலைவர் நாட்டான் மாதா அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த மாபெரும் ஒன்றிய அரசை எதிர்த்து நடைபெற்ற தருமபுரி நகர ஹெட் குவார்டரில் நடைபெற்ற கூட்டத்துக்கு கலந்து கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும், நகர தலைவர்களுக்கும், ஒன்றிய தலைவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம், நகர கழகம் அனைத்து நிர்வாகிகளுக்கும், வருகை தந்திருக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எல்லோருக்கும் வணக்கம். இப்போது தமிழ்நாடு பூரா இல்ல, எல்லா 234 தொகுதியில் நடக்குது இந்த போராட்டம். இந்த டைம்ல 234 தொகுதியில் நடக்குது. இதுவரையில 234 தொகுதி ஒரு ஆளுங்கட்சி ஒரு மத்திய அரசை ஏற்று நடத்துனா மாற்றான் தாய் மனப்போல் போல் நினைக்கிறார். மோடி என்ன நினைக்கிறார்னா, தமிழ்நாட்டை வஞ்சிக்கினே வரார் 5 வருஷம். ஆனால் தலைவர் தளபதி அவர்களோ உயர்த்தினே வரார். இது என்ன வஞ்சித்தோம்? இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதல் மாநிலம் என்பதை வரலாறில் யாராலும் அழைக்க முடியாது. மோடி அவர்களே, உங்களுடைய வேலையெல்லாம் வடநாட்டுல, கர்நாடக நாடு செல்லாது. நாங்க தமிழர், பெரியார் பிறந்த மண்ணு, காமராஜர் பிறந்த மண்ணு, புரியுதா? மூவேந்தர் பிறந்த மண்ணு, சாதாரண மண் இல்ல. தந்தை பெரியார் உருவாக்கிய திராவிட கழகம் எதுக்கு அஞ்ச மாட்டாங்க. திராவிடம் என்றாலே எதிர்ப்பது என்பதுதான். பேரறிஞர் என்ன சொன்னார்? உங்களை பார்த்து, நேருவை பார்த்து, அந்த காலத்துல இருக்கிற ஆட்சியாளர்களை பார்த்து, கரையான் புற்றெடுக்க கருணாவும் குடி போறன்னு. அப்படி குடி போக ஆகாது, நாங்களே புத்து கட்டி நாங்களே குடி போந்துரும், புரியுதா? அதனால எங்கள் பெண்களை வஞ்சிக்கிறீங்க. எங்களுடைய 1000 ரூபாய் கொடுக்குறன்ற எங்க ஜனங்க 1,35,000 பேருக்கு, 1,35,00,000 பேருக்கு மாசம் 1000 ரூபாய் கூட இந்தியாவில எந்த கவர்மெண்ட் கிடையாது. இதை பார்த்து காப்பி அடிச்சு பீகார்ல ஜெயிக்கிற நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா? நீ ஆட்சிக்கு வரக்குள்ள இதே கொடுக்கல, எந்த எதுவுமே கொடுக்க கூடாது அப்படின்னு நீ பீகார்ல கொடுக்குற 10,000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு, நாங்க 1000 ரூபாய் கொடுக்கோம், 10,000 ரூபாய் கொடுக்குறோம், ஏமாற்ற உடனே பேங்க்ல ரிட்டர்ன் வாங்குற. அந்த மாதிரி ஒண்ணு இல்லைங்க. இங்க இருக்கிற பொம்பளைங்கள 2 பொம்பளை தமிழ்நாடு சேர்ந்தவங்க எம்பி, ரெண்டு பெண்கள் என்னை அடிக்க வராங்கன்னு மோடி பாராளுமன்றத்துக்கு போகாது 8 நாள் ஆகிறார். எப்பேற்பட்ட ஆம்பளை பார், எப்பேற்பட்ட ஆம்பளை பார், உலகத்துல என்ன மாதிரி ஆம்பளை நான் பார்த்துட்டு ரெண்டு லேடிஸ், அது தமிழ் சிங்க பெண்கள் அடிக்க வராங்களாம். ஒரு பாராளுமன்றத்துல 12 வருஷம் அவங்க ஆட்சி ஆள்ற ஒரு மோடி பேசுற பேச்சியா, இந்த நாட்டை ஆள்ற பேச்சியா, ஒரு பொம்பளைக்கு பயந்து வெளியே ஓடுறாங்கன்னா அதுக்கு உண்டான கருத்து சொல்றது வழி இல்ல, இந்தியாவுடைய வரலாறு பேசுறது வழி இல்ல. எனவே மீண்டும் 2021 இந்தியா கூட்டணி சேர்ந்து வெல்லும் தளபதி அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி. நன்றி உரை முல்லைவேந்தன்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி சார்பில் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு கலந்து கொண்டுள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும், அனைத்து கட்சி தோழர்களுக்கும், மகளிர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் மதசார்பற்ற கூட்டணி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.